உழுவ அது குறவெல்லாம் சேர்த்துட்டாங்க.
அங்கே போய் நானும் அம்மா செம்மையா இது ஸ்விம்மிங் பூல்.
ஓரமாடா எங்கடா? ஏய் அம்மாடா புரியுதுடா.
இறங்கு.
நான் இறங்க மாட்டேன், உன் பையன்.
நான் வலிக்குது சும்மாவே
போச்சா?
கபூர்
எங்கடா
குரங்கு வருது.
தீய தாத்தா தூக்கிட்டே இருப்பாரு.
வலை எங்கடா போட்டு? வலை கீழே விட.
மட்டை தான் இருக்கு.
அவனுக்கு போட தெரியலம்மா,
ஏ இந்த நான் அலசுறேன்.
அவனுக்கு போட தெரியல.
இந்த வழுக்குதுல.
அவங்கள மட்டும் பிடிச்சா போதும் தானே?
ம்.
ஏ நான் கலத்துறேன்.
நல்லா அலசரடா.
நீ குச்சி இறங்குறியா?
நான் இறங்கல, எனக்கு பயமா இருக்கு.
நீ இறங்குறியா?
இது ரெண்டுத்தையும் பாரு.
எனக்கு நான் உள்ள போயிருந்தா.
ஏய் நான் ரொம்ப கம்மி.
ஏய் அலசத்துல நான் வந்து நம்ம நாலு
போ சீதா, தள்ளி விட்டுருல அப்படியே.
அங்க பாரு, அண்ணனுக்கே இது போயிரம் இருக்கு.
அவன் உக்காந்துக்கிட்டான்.
ஏய் நின்றுட்டு இருக்க.
அலசத்துனா அப்படி அலசத்து இல்லடா பையா.
ஒன்ன புடிச்சுக்க போறாங்கடா வலையில.
ஆ
திற திற வலைக்கு முன்னால் போட்டு போறேன் போறேன்.
ஓகே, நான் இங்க மீன் பிடிக்கிறேன் பாரா.
அம்மா அடி அம்மா மீன்
மாட்டல இருக்குதா?
இருக்குதா?
மாட்டுல மீன்.
எல்லாம் சேத்துல இருக்கு.
சீதா இறங்கு, அலசு ஃபர்ஸ்ட்.
சேத்துல தாம்மா இருக்குது மீன்.
சரி நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு உக்காந்துருக்கீங்க? இறங்குங்க.
ஏய் நானா பிடிக்கிறேன்.
இங்கே அலசுங்க, இங்க அலசுங்க. அவங்க இப்படி வரட்டும். பாரு அவன் அலசுறான் பாரு.
இறங்கு சீதா.
நீ இறங்கல,
சீதா வா, ரெண்டு பேரும் இறங்கலாம்.
ரெண்டு பேரும் கை பிடிச்சிட்டு இறங்குங்க.
வா
என்ன இப்ப
உசாரா ஏறிச்சிக்கிச்சு.
வா.
வா இறங்க, வா இறங்கு.
அடுத்து நானும் வரேன், நானும் வரேன்.
நீ பேண்ட் கொஞ்சம் டாப்ல உஷாரு, உஷாரமா உஷாரு.
நீ நேரா வாயா.
என்னல பண்ற நீ?
பாவம் கட்டிக்கிறேன்.
ஏச்சி உன்
போச்சுறாங்க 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 போச்சு.
ஷார்ட்ஸ் மாதிரியாச்சு. இதுன்னு சொல்லி ஏய்
வர முடியல.
இரு இரு.
அப்படித்தான் பண்ணுவோம் நாங்க அப்பெல்லாம்.
பண்ணா நீ பண்ணா இங்க புடிச்சிக்கிறேன்.
பூச்சி சாயா
ஏய் மீன் புடிச்சிட்டாங்க.
கால் மாட்டிக்கிது. பாம்பா என்னன்னு தெரியல. போச்சு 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 போச்சு. ஒழுவலாம் அதில் தான்.
அப்பா
இருமா இருமா போடாத.
கத்தாத கத்தாத.
என்ன அப்படி மாடு கத்துற மாதிரி கத்துறங்க?
அந்த பக்கெட் எடுத்து.
ஐய்
அண்டான கிடைச்சி
சாரி சாரி கடாசாத
இவன் கலாசத்தமே, இவன் கலாசத்தமே பக்கெட் எடுத்துட்டு வரணும்.
போடாயா.
கிடைச்சி அண்ணா
சரி போடு. வழக்கெல்லாம் இருந்து போடு.
ஒன்றும் வழி இல்லை, ஒன்றும் இல்லை, போ.
வா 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 வா.
போய் எதுல கையில புடிலே.
ஏய் பக்கெட் எடுத்துல.
இங்க ரெண்டு பேரும் அதை பிடிச்சி பொறுக்கி போடுங்க.
ஏய் இந்தாண்ட வருது இது, சீக்கிரம் வா.
அதை பொறுக்கி போடுனா வருதுன்னு இருக்கேன்.
எங்க இருக்கு? எங்க இருக்கு? எங்கல?
இதோ போடு.
அவங்க மேல பொறுக்கி போட்டாங்கன்னா அதை எடுங்க நீங்க ரெண்டு பேரும். எடா
எனக்கு பயம்.
பார்த்தேன்.
அப்படின்னா ஜோதி உனக்கு பயம்? எடு, உசுரெல்லாம் போயிடாது. அடிப்பா இவங்கள மீனை கையில பிடிக்கிறதுக்கு என்ன வித்து காமிச்சிட்டு இருக்கீங்க பேரு.
ஏய் போ. இந்த.
நானே வரேன்.
ஏய் எடுத்து பாரு.
இல்ல ஒரு மீனை பிடிக்கிறதுக்கு இவ்வளோ இது உங்களுக்கு.
எகிரிடும். அது உள்ளதாம்மா மாட்டிது.
ம்
எங்களா இங்க வந்துச்சா? என்னது இல்ல, எடுத்து உள்ள தூரம்.
எடுத்து போட்டாச்சு. ஒண்ணு டக்கான பாக்கெட்
நான் மீன் பிடிக்க.
அது அப்ப நீங்க அலசி தான் பிடிக்கணும்.
ஒரு வாட்டி அடிச்சிருமா?
ஆஹா,
முடியாதுடா, தண்ணி அதிகம்டா.
இது மாதிரி போனா மேல வராது.
தண்ணி மண்டு மண்டு ஊத்திடலாமா பக்கெட்டால?
சரி.
ஒரு நாள் உங்கள் ஆயா மூணு விடு தலையை. ஒரு நாள் உங்கள் ஆயா மூணு பார்த்துட்டு.
தண்ணி மண்டு ஊத்திடலாமா? சீத்தோ.
ஓடிட்டேன்.